அன்பு நண்பர்களே, படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை, படிப்புக்கும் திறமைக்கும் சம்பந்தம் இல்லை, படிப்புக்கும் வியாபாரத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்க. புரிஞ்சுக்கங்க. படிப்புங்கிறது வேற, சக்சஸ்ங்கிறது வேற. அதுக்காக வந்து படிக்கவே வேண்டான்னு சொல்லிங்க. பல பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க குழந்தைய நல்லா படிச்சுட்டா செட்டில் ஆயிரும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. புரிதல் தான் முக்கியம். படிப்பறிவு இல்லாமல் புரிதல் இருந்தால் அது போதும். படிப்பறிவு இருந்து புரிதல் இல்லை என்றால் அது தேவையில்லை. எனவே படிப்புக்கும் அறிவுக்கும் பிஸ்னஸுக்கும் திறமைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் அவரோட அனுபவத்தில் சில கருத்துக்கள் சொல்லுவார், கேளுங்க.
படித்தவங்க அந்த முந்நூற்றம்பது பேர், படிக்காதவங்க இரநூறு பேர். யா அப்போ நான் சொல்லிட்டேன், யார் வேணாலும் அந்த படிக்காதவங்களும் சைட் ஆஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம் அப்படின்னா, படிக்காத அந்த இரநூறு பேர் நூறு பேர் இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு தயாராகிட்டானுங்க. இந்த முந்நூற்றம்பது பேரில் ஐம்பது பேர் கூட தேரல. அப்போது படிப்புக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. ஏன்னா நாம் நாமெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம் படித்ததுனால தான் நம்மளுக்கு அறிவு வந்திருக்குது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா படிக்காதவங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு அந்த வாய்ப்புக்கு இல்லை, அதுதான். ஆனால் அவங்களுக்கு எல்லா இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இப்போது ஒரு சைட்டுக்கு, ஏன்னா நாம் கான்ட்ராக்ட் எடுத்தது தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால், இது பீகார், ஜார்க்கண்ட்டு, அந்த சைடில் யூபி, யூபி வெஸ்ட்டு, காஷ்மீர், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகிறப்ப இங்கேருந்து நாம் எல்லா இடத்துக்கும் நாம் போக முடியாது. டீம் அனுப்புகிறோம், ஒரு பத்து டீம் அஞ்சு டீம். திடீர்னு இங்கேருந்து ரெண்டு பேர்த்த ஏதாவது ஒரு மெட்டீரியல் எடுத்துகிட்டு டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா, இந்த படித்த பசங்களை நாம் இங்கேருந்து டே பீகார் போனோம், இல்லாட்டி வெஸ்ட் பெங்கால் போனோம், இந்தா டிக்கெட் இருந்தால் புறப்படு அப்படின்னா தலை சொறிவானுங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்படி போய் ட்ரெயின் ஏறுறது, எப்படி போய் அங்கே இறங்குறது, இதெல்லாம் வந்து தெரியாது. ஆனால் படிக்காத பசங்க டக்குன்னு போய் ஏறி எப்படியோ போய் அடுத்த நாள் அங்கே ரெண்டு நாள் கழித்து அங்கே சேர்ந்து வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இவங்க ஒரு வாரம் ஆகும் போய் சேர்றதுக்கு. அப்போ தான் தெரிஞ்சது படிப்பு வந்து ரொம்ப இதுக்கு, அதாவது ஒரு ஸ்கில்லுக்கு வந்து படிப்பு தேவையில்லைங்கிறது புரிஞ்சுது.